Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தி வேலை தேடி ஒரு காட்டுக்கு வந்திருக்காங்க. காரில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வேலை வேலை அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வராங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில்கிட்ட கரெக்டாக போகிறாங்க. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டே கீழே குனிஞ்சு பார்க்குறப்போ என்ன இருக்குன்னா, அவர் கழுத்தில் போட்டிருந்த வேல் கழுத்தில் போட்டிருந்த ஒரு செயின் இருக்குது. அப்போது வேலன் இங்கே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு இவங்க எல்லாருமே வந்து தேடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தட்டு தடுமாறி அவர் மலையில் வந்து நடந்து போயிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே இவங்களும் வந்து அவங்கள பார்த்துட்டு வேலை அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வந்து கூப்பிட்டுக்கிட்டே போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவரும் ஆனால் கண்டுக்காத மாதிரியே வந்து சோகத்தில் போயிட்டே இருக்கிறாரு. இந்த டைமு என்ன நடக்குது அப்படின்னா, சக்தியோட காலில் பாம்பு கடிச்சிருது. பாம்பு கடிச்சோன்னே இவங்க ஃப்ரெண்ட்ஸு தங்கச்சிக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படி வேலை அப்படின்னு சொன்னோன்னே வேலன் டென்ஷன் ஆகிட்டு டக்குன்னு திரும்பி வந்து கடித்த இடத்துல வாயை வச்சு அந்த விஷத்தை உறிஞ்சி கீழே துப்புற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏன் உயிரே போனாலும் உங்கள் கூடயே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்னை விட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சக்தி வேல்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இவருக்கு மயக்கம் வந்து அந்த இது மாதிரி விஷம் ஏறிடுச்சு போல் ரொம்ப சீரியஸான மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல வீடியோ நான் மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நம்முடைய ஃப்ரெண்ட்ஸை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.